வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 10 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: கிழக்கு காற்றை தடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மத்திய வங்கக்கடல் தாழ்வு நிலை தெற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருந்த போதிலும் மிக மெல்ல நகர்கிறது. முற்றிலுமாக கடற்காற்று நுழையாமல் தடுத்து வைத்திருந்த நிலையில இப்பொழுது ஆந்திர கடலோர பகுதியிலிருந்து திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு மாவட்டம் வழியாக கடற்காற்று நுழைகிறது. ஆனால் கடற்காற்று நுழைந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அதில் ஈரப்பதம் இல்லாத குளிர்காற்றாக இருக்கிற காரணத்தினாலே திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுல குளிர் வானிலை நிலவுகிறது. அனைத்து மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு நிலவுகிறது. காரணம் கிழக்கு காற்று நுழையாத காரணத்தினால்தான். நகர போகிறது, படிப்படியாக கிழக்கு காற்று நுழைய போகிறது, மழைப்பொழிவு தொடங்க போகிறது படிப்படியாக வரக்கூடிய நாட்களிலே. அதாவது மழை பற்றாக்குறை பிரச்சனை விலகி படிப்படியாக மழை பிரச்சனை ஏற்படும். படிப்படியாக படிப்படியாக மழை பற்றாக்குறை தீரும், படிப்படியாக மழை பிரச்சனை ஏற்படும். அதுதான் இன்றைய தலைப்பை. எப்படி இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஏற்கனவே நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அரபிக்கடல், கேரள கடலோரத்தில் வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறதுன்னு சொன்னோம். அதனால நேற்றைக்கு கன்னியாகுமரியில் மழை, மணலோட 77 மில்லிமீட்டர். மலைப்பகுதி பேச்சிப்பாறை, அந்த திற்பரப்பு, பெருஞ்சாணி, அந்த மலைப்பகுதி, செருப்பாலூர் உள்ளிட்ட அந்த மாத்தூர், அதற்கு மேலே இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் மழை. அதன்படி மணலோடை 77 மில்லிமீட்டர், முஞ்சிறை 32 மில்லிமீட்டர், இடைக்கோடு 17 மில்லிமீட்டர், செருக்கோல் 55 மில்லிமீட்டர், குமாரபுரம் 23 மில்லிமீட்டர், குளச்சல் 30 மில்லிமீட்டர் மழை. இன்னும் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை தான். ஆனால் அது வந்து சென்டிமீட்டருக்குள்ளே இல்லை, எல்லாமே 5 மில்லிமீட்டர், 8, 12 மில்லிமீட்டர் என்று அப்படியே இருக்கு. ஒட்டுமொத்தமாக மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை, உள்ளேயும் கூட மழை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட நேற்றைக்கு பாம்பன் அங்க இடத்துல மழை ஒரு 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி மழை இந்த இடத்துல தான். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கிலிருந்து வரக்கூடிய இந்த குளிர்காற்று வெயில் வந்ததும் கொஞ்சம் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். எங்கன்னா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடலோர பகுதியில். அடுத்தது அந்த குளிர்காற்று உள்ளே நுழைவது என்ன ஆகும்னா, வடக்கு வடகிழக்கிலேருந்து வருது, அது அப்படியே தெற்கு தென்மேற்கு திசையில வந்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து தென்கோடியில போய் குளிர்வித்து மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும். எங்கன்னா நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட கடலோரம், திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனா இலங்கைக்கு இன்றைக்கு மழை தொடங்கினோம். ஏன்னா இலங்கைக்கு கிழக்கு காற்று கிடைக்க பெற தொடங்கிடுச்சு இலங்கைக்கு. அது இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் குளிர் கலந்து தான் வருது. இருந்தாலும் அது தெற்கு பகுதி வழியாக வரக்கூடிய கிழக்கு காற்று. அது இன்னும் வந்து அந்த நிகழ்வு தெற்கே வந்துச்சுன்னா நல்லாவே ஃபுல்லாவே கிடைக்கப்பெறும். ஆக இப்போ இன்றைக்கு எங்க மட்டும் மழை சொல்லியிருக்கிறேன், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுல மட்டும் மதியத்தில் லேசான மழை இருக்கும், வெயில் வந்ததும். அடுத்தது கொஞ்சம் இதமான வெப்பநிலை நிலவும், இரவு நேரத்தில் குளிரும், பகலில் ஒரு இதமான வெப்பநிலை இன்றைக்கு நிலவும். தென்கோடி மாவட்டங்களில் மழை இருக்கும். அது விருதுநகர் வரைக்கும் கூட, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தின் உள்பகுதிகளில் கூட இருக்கும். ராமநாதபுரத்தில் உள்பகுதிகள் கூட இருக்கும். பரவலாக இருக்காது, கொஞ்சமாக இருக்கும். ரைட். இன்றைக்கு இரவிலே ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்திற்கும் தூத்துக்குடி கடலோரத்துக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கு ஒரு சில இடங்கள்ல. இன்றைக்கு நாம எதிர்பார்க்கிற மழை இருக்கும். ஆனா அது நீங்கள் பார்க்காத, உங்களுக்கு தகவல் வராத இடத்துல மழை பொழியும். இப்ப பாருங்க, நான் சொன்ன மணலோடை, முஞ்சிறை, இடைக்கோடு, செருக்கோல், குமாரபுரம், குளச்சல். இந்த குளச்சல் கூட எல்லாருக்கும் தெரிந்த இடம். அது ஓரளவுக்கு மக்கள் நெருக்கமுள்ள இடம். மிதம் எல்லாமே மலைப்பகுதி. முஞ்சிறை கூட கொஞ்சம் மக்கள் நெருக்கமுள்ள இடம் தான். மிதம் எல்லாமே மலைப்பகுதியாக இருக்கிற காரணத்தினால தெரியாது. இதே போல தான் மழைப்பொழிவு இன்றைக்கும் ஆங்காங்கே கிராமப்புறங்களில் இருக்கும். ஆனால் அது பெரிதாக வெளில வராது. நாளை செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி என்னன்னா, வடகடலோரம் மழை தொடங்கிவிடும். நாளை கிழக்கு காற்று உள்ளே நுழைந்துவிடும், நீராவி காற்று உள்ளே நுழைந்துவிடும். கொஞ்சம் முழுமையான ஒரு நீராவி நுழையாது, கொஞ்சம் வெப்பமும் அதுக்கு தேவைப்படும் என்பதனால ஒரு காலை 8 மணி 9 மணிக்கு மேலதான் வெயில் வந்தது வர வர வெயில் வர வெயில் வரதான் மழையாக மாறும். ஆக நாளைக்கு கிழக்கு காற்று வந்தாலும் அதுல மியான்மரில் இருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்க பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் அதில் இருக்கிற காரணத்தினாலே, குளிர் தான் மிகுதியாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் அந்த குளிர்காற்றுக்கு குளிர் நீராவியை வெப்பமடைய செய்வதும் அது மழையாக மாறுவதற்கும் கொஞ்சம் வெயில் வந்ததும் தான் மேல மழை கிடைக்கும். நாளை காலை 9-10 மணியிலிருந்து மழைக்கு வாய்ப்பு சாதகம் ஏற்பட்டுவிடும். ஆனால் நாளை அதிகாலை கடலுக்குள் மழை பொழிவதை நீங்கள் ரேடார் மூலம் பார்க்கலாம். அதை மேகமூட்டத்துடன் அறிவதை நீங்கள் சென்னை உள்ளிட்ட பகுதிகள், வடகோடி பகுதிகளில் மழைப்பொழிவை பார்க்கலாம். டெல்டாவுக்கும் சென்னைக்கும் இடையே நாளை காலை அதிகாலையில கடலோர மழையும், பொழுது விடிந்த பிறகு காலையில ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவையும் நாளை செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து கொடுக்க தொடங்கும். உறுதியாக புதுச்சேரிக்கு வடக்கே விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமா நேரமாக நேரமாக மதியமானோன்னு கொஞ்சம் உள்ளேயும் மழைப்பொழிவு தொடங்கிடும். அப்போ மழைப்பொழிவு தொடங்கும் நாள் நாளை. இன்றைக்கு பனி பொழிந்து கொண்டிருந்தாலோ வானம் தெளிவாக இருந்தாலோ குழப்பிக்கொள்ள வேண்டாம். இன்றைக்கு காலை கூட ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க, ஐப்பசி முடிய போகுது, கார்த்திகை பிறந்தாச்சுன்னா மழை பெய்யாது, எங்க பெய்ய போகுது? நல்லா எல்லோருக்கும் இது கேள்வியாகவும் இருக்கட்டும், அவர்களுக்கு நான் பதிலாகவும் நான் சொல்றேன். இன்னைக்கு சொல்லல, பல வருடமா சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த வருடம் இதை பற்றி பேசாதீங்க, இதை பேசாதீங்க அப்படின்னு. ஏன்னா எல்லா வெள்ளமுமே டிசம்பர் மாதம் தான் ஏற்பட்டிருக்கு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. எந்த வெள்ளமா இருந்தாலும் எந்த புயலா இருந்தாலும் எல்லாம் நவம்பர் டிசம்பர்ல தான் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கார்த்திகையில தான் மழையே பொழிஞ்சிருக்கு. சில வருடம் மார்கழியில் நிறைய மழை, தை மாதம் கூட மழை பொழிந்திருக்கிறது, அறுவடையெல்லாம் பாதிப்படைந்திருக்கிறது. அந்த வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர்ல தான் பொழிய போகுது. பொறுத்திருந்து பாருங்கள். அதனாலதான் தலைப்பே, அதாவது மழை பற்றாக்குறை பிரச்சனை விலகி மழை பிரச்சனை ஏற்படுத்த போகிறது, நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என்ற தலைப்போட தொடங்குகிறேன். இப்போ நாளைக்கு மழைப்பொழிவு மதியம், நாளை செவ்வாய்க்கிழமை காலை தொடங்கும் மழை மதியத்தில் தீவிரமடைந்து உள்ளே வந்துடும். எங்கெல்லாம் டெல்டா மாவட்டங்கள், அதற்கு உள்ளே திருச்சி வரைக்கும், கடலூர் மாவட்டத்தோட கடலோரத்திலிருந்து உள்ளேயும் அப்படியே அரியலூர், பெரம்பலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி எல்லாமே மழை. காரைக்கால், மயிலாடுதுறை, புதுச்சேரி எல்லாமே மழை பொழிவு தொடங்கும். அதே நேரத்தில் புதுக்கோட்டை கடலோரம் நாளை எதிர்பார்க்கிறேன். புதுக்கோட்டை கடலோரத்தில் நாளைக்கு இல்லைன்னா கவலைப்படாதீங்க, அதுக்காக நாளை திருச்சி மழை பெய்யாதுன்னு இல்லை, அதுக்கு அடுத்தடுத்த நாள் தான் மழையே இருக்கும். இந்த கடலோரம் நுழையக்கூடிய வெப்ப நீராவி கொஞ்சம் குளிரா இருக்கிற காரணத்தினால அதுல இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலையில போய் மழைப்பொழிவை கொடுக்கும். 11ஆம் தேதி நாளையிலிருந்து, நேற்றைக்கு ஒருத்தர் கேட்டார் எப்ப சார் மழை அப்படின்போது 11ஆம் தேதின்னு நேற்றைக்கு சொன்னேன். நேற்றைக்கு தேதி எத்தனை? 9, இன்னைக்கு 10. ஒரு நாள் தான் இடையில இருக்கு. அதுலேயே அவர் வெறுத்து போய் போனை கட் பண்ணிட்டு போயிட்டார். 11ஆம் தேதின்னு ஒரு நாள் சொன்னதுல ஒரு நாள் அந்த பயிர் தாங்காது போல அவர் நினைக்கிறாங்க. மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் மக்காச்சோள பயிர் உடுமலைப்பேட்டை பழனி இடைப்பட்ட பகுதியிலிருந்து மக்காச்சோள பயிரை பொறுத்த வரைக்கும் காய்ந்தால்தான் நல்ல தூர் எடுக்கும், நல்ல வழும். பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க எப்படி இருக்கு இந்த வருஷம் விளைச்சல்னு உங்களுக்கு. இப்போ மேற்கே வந்து மழை பிடிப்பை கொடுக்கும். நாளை கன்னியாகுமரி, அதாவது மதியம் காலை மதியத்தில் கடலோரமும் மதியத்தில் கொஞ்சம் உள்ளேயும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில மாலை இரவிலே உள்ளே மேற்கே தான் குவிக்கும். மாலையில கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் கேரள எல்லையோர பகுதிகளுக்கு. திருப்பூர்னா நாளைக்கு தாங்க தொடக்கம். நாளைக்கே எல்லாருக்கும் பெஞ்சிடாது. 11ஆம் தேதியே, 11ஆம் தேதி தொடக்கம். இப்போ புதுக்கோட்டை வந்து ஒரு சிலதை தொடக்கம்னு சொல்கிறேன், அன்னைக்கே தொடங்கிறாது, அடுத்தடுத்த நாளில் பெய்யும். புரியுதுங்களா? இந்த மாதிரி விளக்கம் சொன்னாதான் விவசாயிகளுக்கு புரியும். நிறைய பேர் அறிவாளியாக இருப்பீங்க, லேசாக வாயை திறந்தாலே புரியும். அவங்க ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும், இதை வேற வழி இல்லை. புரிஞ்சுங்க? ஆக எனக்கு வர்ற கைபேசி அவர்களுக்கு நான் ஒரு பேசி பேசி புரியலைங்கிறதுனால தான் புரியும்படியே விளக்கமாக சொல்லிட்டு இருக்கேன். திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் அப்படியே தேனி, மதுரை, சிவகங்கை, அது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைங்க, விருதுநகர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கெல்லாம் நாளை மாலை இரவிலே கனமழை இருக்கு, இடிமழை இருக்கு, இடியுடன் கூடிய மழை. மேற்கே பெய்வது இடியுடன் கூடிய மழை, கடலோரம் பெய்வது இடி இல்லாத மழை. இருந்தாலும் மதியத்தில் பெய்கிற மழை இடி இருக்கும், காலையில் குளிர் இருக்கும். 2 நாளைக்கு இந்த குளிரும் பனியும் இருக்குங்க. மதியம் மழை வருங்க, மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் மழை பெய்யுங்க, தென் மாவட்டங்களில் மழை பெய்யுங்க. புதன்கிழமை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நன்றாகவே தொடங்கிறோம். புதன்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கு உறுதியாக, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு உறுதியாக. காரணம் என்னன்னா, வடக்கிலிருந்து மத்திய வங்கக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி இலங்கை அருகே வந்து செட் ஆயிரும். புதிய, அதாவது இலங்கை அருகே வந்து செட் ஆகி வரக்கூடிய 14ஆம் தேதி வரைக்கும், அதாவது 11 தொடக்கம், 12 கொஞ்சம் தீவிரமடையும், 13, 14 இந்த 2 நாளும் ஒரு சாதாரண அந்த அங்கிருந்து வடக்கிருந்து வந்த ஒரு தாழ்வு நிலையால் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அதுக்கு சக்தி இருக்காது கிருஷ்ணகிரி வரைக்கும் எட்டி பிடிச்சு கொடுக்கறதுக்கு. புரியுதுங்களா? அதுக்கு கிருஷ்ணகிரி வரைக்கும் எட்டி பிடிச்சு கொடுக்க சக்தி இருக்காது, ஒரு சாதாரண நிகழ்வு. அதனால என்ன ஆகும்னா கடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்கள் அனைத்திற்குமே, சரியா சொல்லப்போனா திருச்சிக்கு தெற்கே, திண்டுக்கலுக்கு தெற்கே, திருப்பூர் தெற்கு, கோயம்புத்தூர் தெற்கு உள்ளிட்ட பகுதிகளுக்கு கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். ஆக வரக்கூடிய 11, 12, 13, 14 இந்த 4 நாளும் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு தாழ்வு பகுதி, அதுக்குள்ள சக்தியால ஓரளவு மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்து பாருங்க, அன்றைக்கு அடுத்த நாள் 15ஆம் தேதி, 15ஆம் தேதி மழை இருக்காது. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி இன்னொரு தாழ்வு பகுதியோடு வந்து இணைஞ்சு அப்புறம் தீவிரம் அடைஞ்சு தான் 16ஆம் தேதி மதியத்திலிருந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 15ம் 16ஆம் தேதி காலையும் மழை இருக்காது. 15ஆம் தேதி ஒரு நாள், 16ஆம் தேதி காலை மதியம் 11 மணி வரைக்கும் மழை இருக்காது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா 11 தொடக்கம், 12 தீவிரம், 13, 14 தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம் எல்லாம் மழை இருக்கும்னு சொல்லியிருக்கோம். 15, 16 மழை இருக்காது. அந்த இடைப்பட்ட மழை வந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் எட்டாது. ஆனால் பரவாயில்ல, பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கொடுக்கும். 16ஆம் தேதி மதியத்திலிருந்து அந்த நிகழ்வும் இன்னொரு நிகழ்வும் இணைந்து தீவிரமடைந்து இலங்கை அருகே அமைந்து படிப்படியாக கோடியக்கரை முனையில தொடக்கிற மழை, ராமேஸ்வரத்தில் தொடக்கிற மழை 16ஆம் தேதி மதிய மாலையில் கோடியக்கரை முனை ராமேஸ்வரத்தில் தொடக்கிற மழை, அப்புறம் டெல்டாவுக்குள்ளும் ராமநாதபுரத்துக்குள்ளும் தொடக்கும். அப்புறம் அப்படி அப்படியே கடலூர் மயிலாடுதுறையை தொடக்கும். அப்புறம் அப்படியே படிப்படியாக உள்ளே திருச்சி புதுக்கோட்டை உள்ளே எல்லாம் தொடக்கும். அப்புறம் சென்னைக்கும் காஞ்சிபுரம் செங்கல்பட்டுக்கும் திருச்சிக்கும் அப்படியே தென் மாவட்டங்கள் ஒட்டுமொத்த பகுதிக்கும் படிப்படியாக தென்கிழக்கிலிருந்து வடமேற்கு நோக்கி முன்னேறி இறுதியில் 18ஆம் தேதி கிருஷ்ணகிரிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க வந்துடும். 17ஆம் தேதி 18, 19ஆம் தேதி 20, 21 வரைக்கும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் கொடுத்து கொண்டிருக்கோம். இருந்தாலும் அந்த நிகழ்வு கடலோரம் நல்ல மழைப்பொழிவையும் தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்கும். உள்ளே உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். எல்லாருக்கும் மழை உண்டு. கிருஷ்ணகிரி வரைக்கும் அடுத்த நிகழ்வு எட்டினோம். எப்போ? 15ஆம் தேதி இடைவெளி கொடுத்துட்டு 16ஆம் தேதி காலையும் இடைவெளி கொடுத்துட்டு 16ஆம் தேதி மதியத்துக்கு மேலே தொடங்குறது. மெல்ல கடலோரத்திலிருந்து முன்னேறி 17 உள்ளே வந்துடும். 18 நல்ல உள்ள பெய்யும். உள்ளன்னா நிகழ்வு உள்ள வராது. அதோட நகர்வு மேற்கு நோக்கி நகர நகர இலங்கை அருகே வந்து அந்த காற்றோட வீச்சு நுழைவு கிழக்கு காற்றும் வடக்கு குளிரலையும் இணைந்து வெப்ப நீராவியை குளிர்வித்து மழையாக மாற்றக்கூடிய அமைப்பு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும். அதில் வந்து நுழையும் இடத்துல டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது அப்படியே 21ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அடுத்தது 22ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு, அதுதான் வலிமையான நிகழ்வு, சென்யார் என்கின்ற புயலாக உருவாகக்கூடிய நிகழ்வு. அதுதான் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தரக்கூடியது, திருப்தியான மழைப்பொழிவை தரக்கூடியது, தமிழ்நாடு ஊடாக அரபிக்கடலுக்கு போகக்கூடியது. ஆகவே இதுதான் தமிழ்நாடு வழியாக போகும். அதிலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வு தமிழ்நாடு ஊடாக போகக்கூடியது. ஆகையினால 22ஆம் தேதி அது 700 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுதே மழைப்பொழிவு இங்கே தொடக்கிறோம். அப்போ 700 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்போது கடலோர மழை 22ஆம் தேதி, 23ஆம் தேதி அப்புறம் உள்ளேயும் மழைப்பொழிவை தொடக்கிறோம். அப்போ 650 கிலோமீட்டர் இருக்கும், 500 கிலோமீட்டருக்கு வரும், 400 கிலோமீட்டர் நெருங்கி வரும். அப்புறம் எல்லா மாவட்டங்களும் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை தொடக்கிறோம். 350 கிலோமீட்டர் தொலைவு வரும்பொழுதே பரவலாக கனமழை பொழிவாக மாறிவிடும். 300 கிலோமீட்டருக்கெல்லாம் வரும்போது இன்னும் கனமழை பொழிவாக மாறும். 250 கிலோமீட்டருக்கெல்லாம் வரும்பொழுது நல்ல ஒரு கனமழை பொழிவை தமிழ்நாடு முழுவதும் கொடுத்து கொண்டே இருக்கும். பிறகு கரையை நெருங்கி அப்புறம் வரக்கூடிய 24, 25 தேதிகளில் மிகவும் நெருங்கி மிக கனமழை, அதி கனமழை, அதீத மழை எல்லாம் கொடுத்து பிறகு 25, 26ஆம் தேதிக்குள்ளார கரை கடந்து அரபிக்கடல் நோக்கி போகும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இதுதான் அந்த நிகழ்வு. அப்போ நம்ம எவ்வளவு நாள் வரைக்கும் நீங்கள் வந்து பொறுத்திருக்கணும்? 26ஆம் தேதி வரைக்குமாவது ஓரளவு திருப்தியான மழைப்பொழிவை கிடைப்பதற்கு பொறுத்து கொள்ளணும். அதுக்கு அடுத்தது இப்படியே ஒன்று ஒன்றா நிகழ்வு வந்துகிட்டே இருக்கும். அதே வழித்தடத்தில் எல்லாமே இலங்கையை ஒட்டித்தாங்க வரும். சென்னையை தாண்டி வடக்கே போகாத நிகழ்வோட மையம் சென்னைக்கு தெற்கே தான் அதிகமாக வர வாய்ப்பு. அதிகமாக வாய்ப்பு என்பது நிகழ்வோட மையம் டெல்டா ஒட்டியோ இலங்கையை ஒட்டியோ அல்லது கடலோர ஒட்டியோ மையம் அமைய மழை பொழிவு நெல்லூர் வரையும் கிடைக்கும். புரியுதுங்களா? நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கு, அதாவது ஆந்திர பிரதேச எல்லையோரத்துக்கு போனாதான் ஆந்திர பிரதேசத்துக்கு மழை கிடைக்கும். டெல்டா ஒட்டி அமைஞ்சாதான் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆக மையம் வட இலங்கை, கிழக்கு இலங்கை மற்றும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒட்டி, இலங்கையை ஒட்டி, டெல்டா மாவட்டங்களை ஒட்டி வந்து மையம் அமைய, கடலூர் வரைக்கும் கூட கொஞ்சம் வந்து மையம் அமைய நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த நிகழ்வு கொடுக்க இருக்கிறது. ஆக புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா மறுபடியும் ஒரு பக்கம் கேட்டுக்குங்க. ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை வேண்டும், இணைந்திருக்க வேண்டும், நிறைய மழை இருக்கின்ற நம்பிக்கை வேண்டும். கார்த்திகை வந்துருச்சு மழை பெய்யாது, மார்கழி வந்துருச்சு மழை பெய்யாதெல்லாம் அந்த காலம். பழைய பேச்சை பல வருடமாக சொல்றீங்க, மறந்துருங்க, பேசாதீங்கன்னு. பேசி பேசி அடுத்தவங்களையும் குழப்பிடாதீங்க. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். மழை இருக்கிறது, இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.